தத்துவம் என்ன? குட். நெல்லிக்காயினுடைய தத்துவம் துவர்ப்பு. ஆப்பிளினுடைய தத்துவம் இனிப்பு. மனிதனுடைய தத்துவம் பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அடுத்தவனை பத்தி கேட்டா நம்ம பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ணுவோம். நம்மளை பத்தி கேட்டா நோ ஆன்சர். நம்மளை பத்தி பச்சை மிளகானா காரம், ஆன்சர் பட்டுன்னு வந்தது இல்லையா? நெல்லிக்கான துவர்ப்பு பட்டுன்னு வந்தது ஆன்சர். ஆப்பிள்னா இனிப்பு, ஆன்சர் பட்டுன்னு வந்தது. மைக்குன்னா என்னன்னா குரலை உயர்த்தம், பட்டுன்னு வந்தது. மனுஷன் சொன்னா நான் கேட்ட கேள்வியே நீங்கள் வந்து மனிதன் என்பவர் யாருன்னு தான் அந்த ஆன்சர் வரணும். நான் கேட்ட கேள்வி என்ன? ஒரு பொருளுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. நம்மளுடைய தத்துவம் என்ன? பஞ்சபூத தத்துவமா? சரி. இறைவனால் மனிதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை தோற்றப் பொருட்களுக்கும் ஒரு தத்துவம் உண்டு. மனிதனுடைய சிறப்பு என்னவென்றால் மனிதனுக்கு மட்டும் 96 தத்துவங்கள் உண்டு. இதான் நம்முடைய சிறப்பு. நம்மகிட்ட எவ்வளவு தத்துவங்கள் இருக்கு? 96 தத்துவங்கள் அடங்கியவர்கள் இந்த மனிதர்கள். சத்குணம், ரஜோகுணம், தாமசகுணம், வாதம், பித்தம், கபம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம். ஆயிடுச்சுங்களா? பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகிரன், தேவதத்தன், தனஞ்சயன், இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்குனி, குகு, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், சொப்னம், சுசுப்தி, ஜாக்கிரதை, அக்னி மண்டலம், நீர்மண்டலம், வாயு மண்டலம். இப்படி நம்ம உடம்புக்குள்ள வாதம், பித்தம், கபம் இது எல்லாம் சேர்ந்தது யாரு? யாரு? நம்ம தான். இவ்வளவு தத்துவம் ஒரு மனிதன்கிட்ட இருக்கு. இந்த 96 தத்துவங்கள் நம்ம உடம்புக்குள்ள மூணா பிரியும். ஸ்தூல தத்துவங்களாக 59 தத்துவங்களும், சூக்கும தத்துவங்களாக 36 தத்துவங்களும், அதிசூக்கும தத்துவமாக ஒரு தத்துவமும் பிரியும் நம்ம உடம்புல. கடவுள் நம்ம உடம்புல மூணா பிரிப்பார். நம்ம உடம்புக்குள்ள நம்ம உடம்பு வந்து இறைவனுக்கு அப்புறம் சிறப்பானவர் யாரு? நம்ம தான். நம்ம தான். அப்பேற்பட்ட ஒரு உடலை நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம. ஆனால் இந்த உடலை நம்ம வந்து யாருமே வந்து சரியான முறையில் பராமரிக்கிறது இல்லை. நம்மெல்லாம் லட்சாதிபதியா கோட்டீஸ்வரனா?
கோட்டீஸ்வரனா? எப்படி கோட்டீஸ்வரன்? உடல் ஆரோக்கியமாக இருந்தா கோட்டீஸ்வரன். இப்போ இல்லைங்க, ஒரு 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 ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய கண்ணு போயிடுச்சுன்னா கண்ணு ரீப்ளேஸ் பண்ணால் என்ன விலை, இருதயம் என்ன விலை, கிட்னி என்ன விலை, கல்லீரல் என்ன விலை, மண்ணீரல் என்ன விலை, இப்படி ஒவ்வொன்றா ஒரு பல்லு மாற்றினா என்ன விலை, இப்படி எல்லாத்தையும் உடம்புல இருக்கிற உறுப்புகளை ஒரு மதிப்பு போட்டு முக்கியமான நரம்புகள் கட் ஆயிடுச்சுன்னா அந்த நரம்புகள்லாம் வந்து அட்டாச் பண்ணால் என்ன விலை, போன்ஸ் 206 எலும்புகள் எங்கெங்க அந்த போன் மேற பிரச்சனை வந்து மாறிடுச்சு அந்த போன் வரைக்கும் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த போன் ரீப்ளேஸ் பண்ணால் என்ன விலை, இப்படி ஒரு மனிதனுடைய உடலை மொத்தமாக வந்து இதெல்லாம் மாற்றினா இந்த மனிதனுடைய மதிப்பு என்னன்னு கணக்கு போட்டு பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுடைய மதிப்பு 215 கோடி. நம்ம எல்லாருக்கிட்டையும் 215 கோடி ரூபாய் சொத்து இருக்குது. யாரும் நம்ம வந்து சொத்து இல்லாதவனே கிடையாது. இவ்வளோ சொத்து நம்ம கையில் வச்சிருக்கிறோம். அந்த சொத்து நமக்கே தெரிய மாட்டேங்கிறது. இந்த மூணா வந்து இது பிரியுது. இப்படி மூணா பிரியும். இப்படி மூணா பிரியும் பொழுது இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடலுக்குள்ளே இந்த 96 தத்துவத்திலே 31 தத்துவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 31 தத்துவங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள் 5, ஆதாரங்கள் 6. அதாவது துரியத்தை தவிர, துரியம் என்பது பரமாத்மா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகனை. ஆதாரங்கள் 6, பஞ்சபூதங்கள் 5, நாடிகள் 10, பிராணன் 10. இந்த 31 தான் ஒரு மனிதனுடைய உடல், மனம், உயிரை இயக்கும். இதுல இந்த பிராணன் மட்டும் தனி, இந்த 21 தனி. இந்த 21 சேர்ந்து தான் இந்த பிராணனை இயக்கும். அப்ப பிராணன் தான் உடம்புல ரொம்ப முக்கியமானது. இந்த பிராணனுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கேட்டீங்கன்னா, வர்ம சாஸ்திர நூல்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அம்மா சொன்னாங்க தான் முதல்லயே, எந்த ஒரு மனிதர் வாழும் காலத்திலே தினமும் தன்னுடைய தச பிராணனிலே பஞ்ச பிராணனை எவர் ஒருவர் இயக்குகிறாரோ, பஞ்ச பிராணன் இதுதான்: பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். எவர் ஒருவர் பஞ்ச பிராணனை இயக்குகிறாரோ, எவர் ஒருவர் இந்த 10 நாடிகளிலே பஞ்ச நாடிகளை இயக்குகிறாரோ, இடகலை, பிங்கலை, சுழுமுனை, புருடன், காந்தாரி, பஞ்ச நாடிகளை, பஞ்ச பிராணனையும் பஞ்ச நாடிகளையும் எவர் தினமும் இயக்குகிறார்களோ அவர்கள் இப்புவியில் 120 ஆண்டு காலம் உயிர் வாழ்வார்கள். இது வந்து வர்ம சாஸ்திரம் சொல்கிறது. புரியுதுங்களா? இதுக்கும் கைப்பயிற்சியினுடைய நிலை 3க்கும் என்ன சம்பந்தம்? நிலை 3 4 5 அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த நிலை 3 4 5 என்ன முத்திரை சொன்னோம்? அப்போ சமான முத்திரைன்னு சொன்னோம் இல்லையா? இந்த சமான முத்திரை 5 விரலை ஒன்னா அப்படி வச்சு அழுத்தி கொள்ளும் பொழுது நம்ம உடம்புல வந்து இந்த பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் என்கின்ற பஞ்ச பிராணன் இயக்கம் பெறும். பஞ்ச பிராணன் இயக்கம் பெறும். நாளையிலேருந்து முத்திரையை சரியா வைங்க. சும்மா ஏதோ கடமைக்குன்னுலாம் வைக்கக்கூடாது. இப்படிலாம் வைக்கிறது, லூஸாக வச்சுக்கிறது. நல்லா 5 விரலை அழுத்துங்க. ஒன்று. ஏன் இதை வந்து இன்னொன்று சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உயிர் அடங்கல் எத்தனைன்னு பார்த்தோம். நம்ம உயிர் அடங்கல் எத்தனைன்னு சொன்னோம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது? 10 உயிரடங்கல். அந்த 10 உயிரடங்கல் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம் நம்ம முதல்ல. கைப்பயிற்சியில ரைட்டு அதோட விட்டுருங்க போறோம். இப்ப கைப்பயிற்சியில ஒண்ணுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த முதல் உயிரடங்கல் தான் இந்த சமான முத்திரை. இதுக்கு பேர் வந்து கவுலி அடங்கல் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் வந்து இப்ப காமிக்கிறாங்க பாருங்க. இந்த கவுலி அடங்கல் எங்க இருக்கு பாருங்க. இது பாருங்க,
இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, கவுளி அடங்கல்னு பேர். இந்த ஜாயிண்ட்
இதுதான் கவுலி அடங்கல். அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இணைகின்ற இந்த பள்ளம்.
பள்ளம். இப்போ ஒருத்தருக்கு ரோட்ல போறாங்க, ஃபிட்ஸ் வந்துருது பார்த்தீங்களா, ஃபிட்ஸ் வந்து விழுந்துருவாங்க, வாயில நுரத்தள்ளும், ஃபிட்ஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உடனே என்ன பண்ணுவாங்க, இரும்பு ஏதாவது கொடுப்பாங்க கையில, இரும்பு இல்லை சாவி ஏதாவது கொடுக்கும்போது எங்கே அழுத்தம் கொடுக்குங்க, இந்த இடத்த போய் அழுத்தம், அது உடனே உங்களுக்கு ஃபிட்ஸ் நிற்கும். நம்ம அதுக்கு பதிலாக இந்த கவுளி கொடுத்தோம்னா நான் உடனே ஃபிட்ஸ் நிற்க. அது மாதிரி ஃபிட்ஸ் வந்து விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த நேரம் பக்கத்தில் இருக்கீங்க இல்லை ரோட்டில் போயிட்டு இருக்கீங்கன்னா இது போய் உடனே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வலிப்பு நோய், அந்த ஃபிட்ஸ் அடங்கி அவங்களுக்கு அந்த நுரை தடுறதுலாம் உடனே ஸ்டாப் ஆகும், கவுளி அடங்கு. இப்போ நீங்கள் சமான முத்திரை வைக்கும்போது இந்த இடத்துல வச்சு பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு துடிப்பு தெரியும். நல்லா அழுத்தமாக அந்த 5 விரலையும் சேர்த்து அணைச்சிங்கன்னா கைகளுக்கு ஆற்றல் நல்லா பரவும்.
துடிப்பு தெரியும், விறுவிறுப்பு தெரியுங்க.
மெயினாக கைகளுக்கு நல்ல வலுவான ஆற்றல், கிட்டத்தட்ட 9 வர்மங்கள் மேலே இருக்க கைகளில் அந்த கவுளி வேலை செய்யும். நல்லா கைக்கு ஆற்றல் பரவும். கை வலிக்குது, கை மறுத்து போகுது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு பயிற்சி இந்த கை சுத்துற பயிற்சி. இதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல எவ்வளோ ஜாயின்ட்ஸ் இருக்குங்க, எவ்வளோ ஜாயிண்ட் இருக்குங்க.
நம்ம உடம்புல எவ்வளவு ஜாயின்ட்ஸ் இருக்கு?
யார் யார் எம்எஸ்சி படிச்சவங்க இருக்கிறீங்க? டிப்ளமா எம்எஸ்சிலாம்
எவ்வளோங்க? 360?
36 சொன்னீங்களா? 360?
ஆ
360? Good, super.
ஆ
அப்போ உங்களுக்கு ஒரு கப்பு சாதம் ஃப்ரீ.
நம்ம உடம்புல வந்து
நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அப்புறம் சாப்பாடு பத்தம் போயிட்டு பாப்பா.
நம்ம உடம்புல வந்து மொத்தம் வந்து 360 ஜாயின்ஸ் இருக்கு.
ஜாயின்ஸ் இருக்கு.
இந்த 360 ஜாயின்ஸ் வந்து நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்கல், இந்த தலைப்பகுதி இருக்கு பாருங்க, இந்த ஸ்கல் பகுதியில் மட்டும் வந்து நம்ம ஸ்கல் பகுதியில் வந்து 86 ஜாயின்ஸ் இருக்கு. அடுத்தது த்ரோட் அண்ட் நெக், இந்த த்ரோட் அண்ட் நெக்கில் வந்து 6 ஜாயின்ஸ் இருக்கு. அடுத்தது தொராக்ஸ், மார்பு கூடு இருக்கு பாருங்க, இந்த மார்பு கூடுல வந்து 66 ஜாயின்ஸ் இருக்கு. அடுத்தது ஸ்பைன் அண்ட் பெல்விஸ், இந்த பகுதியில் வந்து 76 ஜாயின்ஸ் இருக்கு நம்ம உடம்புல. ஷோல்டர், ஆர்ம்ஸ், ஃபிங்கர்ஸ், இதில் வந்து 64 ஜாயின்ஸ் இருக்கு. ஹிப்பு, டைஸ், லெக், இதில் வந்து 62 ஜாயின்ஸ் இருக்கு. மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 360 ஜாயின்ஸ் நம்ம உடம்புல வந்துடும்.
360
Good, right answer. இப்போ இந்த 360 ஜாயின்ஸில் நம்ம உடம்புல வந்து மகரிஷி அவர்கள் முதல் 2 நிலையை கொடுத்தோன்னா அடுத்தது ஏன் இந்த வந்து இந்த நிலையை 3 4 5 இந்த இடத்த இந்த பயிற்சியை கொடுக்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலை இணைப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாயின்ஸ் தான்.
பாட்டுலாம் இருக்கு.
இந்த ஜாயின்ஸ் நம்ம உடம்புல இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளால் நிற்க முடியாது, உட்கார முடியாது, காலை மடக்க முடியாது, கையை மடக்க முடியாது, ஓட முடியாது, படுக்க முடியாது, எந்திருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது நம்மளால, இல்லையா? உண்மைதானே அது?